வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ தமிழில் கலந்துள்ள சில உருது மொழி சொற்களை பத்தி தான் பார்க்க போறோம். நாம மடத்தனமா இருக்கிறவங்கள பார்த்து, யோசிக்கிறவங்கள பார்த்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா பேக்கு பேக்கு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பேக்கு அப்படின்ற சொல் வந்து தமிழ் சொல் கிடையாது, உருது மொழி சொல். தமிழ்ல இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா மடையன், மடையன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பேமானி. பேமானி அப்படின்ற சொல் வந்து தமிழ் சொல்லா அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ் சொல் கிடையாது, இது உருது மொழி சொல். இதை தமிழில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மானம் இல்லாதவன், மானம் இல்லாதவன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நாம பார்க்க போற சொல் வந்து பேட்டி. பேட்டி. இந்த அரசியல்வாதிகள் அதே மாதிரி நடிகர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த பேட்டி அப்படின்றது வந்து உருது மொழி சொல். இதை தமிழ்ல எப்படி சொல்லலாம் அப்படின்னா நேரா வந்து பேசுறதுனால இதை நாம நேருரை அப்படின்னு சொல்லலாம். நாம தமிழ்ல நபர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது தனி ஆட்களை, ஒரு மனிதரை நாம நபர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நபர் அப்படின்றது கூட உருது மொழி சொல் தான். தமிழ்ல இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஆள், ஆள் அப்படின்னு சொல்லலாம். நாம பேச்சு வழக்கிலேயே கூட அந்த ஆளு இந்த ஆளு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் தமிழ். நபர், அந்த நபர் இந்த நபர் அப்படின்னு சொல்றது வந்து உருது மொழி சொல். அதே போல நாம பேஜாரா இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சூப்பர் ஸ்டார் அவர்கள் கூட படா பேஜாரா பூச்சிப்பா அவங்ககிட்ட அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இதுல இந்த பேஜார் அப்படின்ற சொல் வந்து தமிழ் சொல் கிடையாது, இது உருது மொழி சொல். இத தமிழ்ல சோர்வு, ரொம்ப சோர்வா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழ்ல நாம தாயத்து, தாயத்து, தாயத்தை கட்டிக்குவோம் இல்லையா? இந்த தாயத்து அப்படின்ற சொல் கூட தமிழ் சொல் கிடையாது, உருது மொழி சொல். இதை தமிழ்ல எப்படி சொல்லலாம் அப்படின்னா சுருள் தகடு, சுருள் தகடு அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஆயிரக்கணக்கான உருது மொழி சொற்கள் வந்து தமிழ் மொழியில கலந்திருக்கு. அதனால தான் நான் ஹிந்தி மொழியை கூட வரவேற்க வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். ஒருவேளை வரவேற்றோம் அப்படின்னா பல ஹிந்தி மொழி சொற்கள் வந்து தமிழ் மொழியில கலந்துடும். அப்போ அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கின்ற தமிழ் சொற்கள் காணாமல் போய்விடும். நான் ஹிந்தி மொழியை வரவேற்கிறதுனால என்னென்ன சிக்கல் வந்து தமிழுக்கும் தமிழர்களுக்கும் ஏற்படும் அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு காணொளி போட்டிருக்கேன். அந்த காணொளியை மறக்காம பாருங்க. நன்றி.